Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் சுவாமிமலை நவரத்தின மாலையில் நாம் சிந்திக்க இருப்பது மூன்றாவது பாடலாகிய முத்துக்குமரனே முழுமுதல் குறித்ததாகும். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். ஒரு தரம் சரவணபவா என்று சொல்பவர் உள்ளத்தினில் நினைத்ததெல்லாம் உடனே கைகூடும் என வேதங்கள் மொழியுதே. உண்மை அறிவான பொருளே, பரிவாகவே அனந்தந்தரம் சரவணபவா என்று நான் சொல்லியும் பாங்குமிகு காங்கேயா அடியனேன் எண்ணியது பலியாது இருப்பது ஏனோ? குருபரா முருகையா கந்தா கடம்பா சொல் குமரா குகா சண்முகா கோலாகலா வெற்றிவேலா எனக்கு அருள் கொடுத்தாழ்வை முத்தையனே மறுமலர் குழலழக தேவ குஞ்சரி வள்ளி மணவனே என் துணைவனே வண்ணமயில் வாகனா பொன்னேரக பதியில் வளர் சாமிநாத குருவே என்பதாக இப்பாடல் அமைந்துள்ளது. ஒவ்வொரு நிலையிலும் நமக்கு ஒவ்வொருவர் துணையாக வருகின்றனர். எல்லோரும் எல்லா காலத்திலும் எல்லா நிலையிலும் நமக்கு துணையாக இருந்திட இயலாது. இறைவன் ஒருவனே எக்காலத்திலும் துணையாக நிற்க வல்லவன். ஊனக் கண்ணுக்கு தோன்றாமல் உதவிடும் ஈசனை அப்பர் பெருமான் தோன்றா துணையெனவும் நற்றுணை எனவும் புகழ்கிறார். அன்னையே தனக்கு விழுத்துணை என்றார் அபிராமி பட்டர். அவ்வகையில் அடியவருக்கு முருகனும் துணையாக வருகிறான். விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே என்று கந்தர் அலங்கார பாடலில் முருகனின் திருவடியும் திருநாமமும் திருவிழிகளும் திருத்தோள்களும் திருக்கை வேலும் மயிலும் எப்படி துணையாகின்றன என்பதை அருணகிரிநாதர் விளக்குகிறார். திருத்தணி ஆண்டவனின் பிரசாத பைகளில் திருத்தணி முருகா வழித்துணை வருவாய் என்ற அரிய வாசகம் இடம்பெற்றுள்ளது. தற்காலத்தில் துணைவன் என்ற சொல்லே முருகனை குறிக்கும் சொல்லாக விளங்குகிறது. சுவாமிமலை நவரத்தின மாலையும் முருகனை என் துணைவனே என வாயார அழைக்கிறது. அழகு தெய்வமான முருகனின் அடிமுதல் முடிவரை அனைத்துமே அழகுதான்.
தன் அழகிய கேசத்தில் நறுமண மலர்களையும் சூடியிருக்கிறான். அதனால் கவிஞர் மறுமலர் குழல் அழக என்று அழைக்கிறார். பெண்களின் கூந்தலைத்தான் குழல் என்று குறிப்பிடுவது மரபு. ஆண்மகன் என்ற சொல்லுக்கே உரியவன் என்று சிறப்பிக்கப்படும் முருகனின் முடியை குழல் என்று கூறலாமா? இளமை மாறாத அழகுடன் விளங்கும் குழந்தை தெய்வத்தின் வர்ணனையில் குழல் என்பது பிழையாகாது. குழந்தைகளை எப்போதும் பெண்களுக்கு சமமாக கருதுவது தமிழ் மரபு. பெண்ணின் பெருமையை பேச வந்த தமிழ்த்தென்றல் திரு we. Kalyana Sundaranar அவர்கள் பெரும் சிறப்பு பெற்ற மகான்களையும் அறிஞர்களையும் பாருங்கள். அவர்கள் ஆண்களே ஆனாலும் அவர்களுடைய முகத்தில் பெண்மை பொலிவதை காணலாம் என்று கூறுகிறார். அவ்வகையில் முருகன் என்ற தெய்வ குழந்தையை கண்ட கவிஞரும் குழல் என்றார். அதே இளமை தெய்வமான பாலசுப்பிரமணியன் தேவியர் இருவரும் சூழ இனிது வீற்றிருக்கிறான். தெய்வ யானை என்பதன் வடமொழி வடிவம் தெய்வ குஞ்சரி என்பதாகும். மறுமலர் குழல் அழக தேவ குஞ்சரி வள்ளி மணவனே என் துணைவனே என்று நவரத்தின மாலை தொடர்கிறது. எனக்கு அருள் கொடுத்து ஆள்வை முத்தையனே என்பது மூன்றாவது பாடலில் வரும் மற்றொரு சொற்றொடர். தமிழகத்தில் முத்துக்குமார சுவாமி என்றும் முத்தையன் என்றும் முருகனை அன்புடன் அழைக்கிறோம். வைத்தீஸ்வரன் கோவிலில் இச்சிறப்பு பெயருடன் முருகன் எழுந்தருளி இருக்கிறான். எனினும் வேறு சில சிவாலயங்களிலும் முருகனுக்கு இப்பெயர் உண்டு. எடுத்துக்காட்டாக மயிலை வெள்ளீஸ்வரர் கோவிலில் உள்ள முருகனின் பெயரும் முத்துக்குமார சுவாமிதான். ஜடாயு என்ற புல், ரிக்வேதம், வேள் எனும் முருகப்பெருமான் ஆகிய மூவரும் வழிபட்ட தலம் புள்ளிருக்கு வேலூர் என்று வழங்கலாயிற்று. தேவாரத்தில் புள்ளிருக்கு வேலூர் என்று குறிப்பிடப்படும் தலமே தற்காலத்தில் வைத்தீஸ்வரன் கோவில் என்று பெயர் பெற்றுள்ளது. சிவபெருமான் இங்கு வைத்தியநாதன் என்ற பெயருடன் விளங்குகிறான். தேவ அசுர போர் ஒன்றில் அசுரர்கள் தேவர்களை கடுமையாக தாக்கி காயப்படுத்தி விட்டனர். அழியாத மேனியுடைய தேவர்கள் அக்காயங்களால் பெரிதும் வருந்தினர். எவராலும் தீர்க்க முடியாத பிறவி பிணியையே போக்குவதால் பவரோக வைத்தியநாதன் என்று புகழப்படும் இறைவன் எழுந்தருளியுள்ள புள்ளிருக்கு வேளூரை நாடி தேவர்கள் வந்தனர். தங்களுடைய ஆறாத புண்களை ஆற்றி அல்லல் களைய வேண்டினர். அவர்களுக்கு இரங்கிய இறைவன் தெய்வீக மூலிகைகளை ஏந்திய மருத்துவராக வடிவெடுத்து வந்தான். அவனுக்கு உதவியாளராக அம்பிகை கையில் தைல கிண்ணத்தை ஏந்தி வந்தாள்.
இருவரும் தேவர்களுடைய புண்களுக்கு மருந்திட்டு குணமாக்கினர். தைலமேந்திய நாயகியே தையல் நாயகி ஆனாள். தேவர்கள் உடல் நலம் பெற்று மகிழ்ந்தனர். தங்களுக்கு உதவிய ஈசனுக்கும் அம்பிகைக்கும் தக்க முறையில் நன்றி செலுத்த விரும்பினர். தமிழ்நாட்டில் மலிவாக கிடைத்த சிறந்த பொருள் முத்து. முத்தால் ஆன பல்வேறு அணிகலன்களையும் அமரர்கள் ஈசனுக்கு காணிக்கையாகச் செலுத்தினர். பரமன் அவற்றை அம்பிகையிடம் கொடுத்தான். அவற்றை தான் அணியாமல் குழந்தை முருகனுக்கு அணிவித்து அழகு பார்க்க விரும்பினாள் தேவி. முருகனின் மேனியெங்கும் முத்தால் ஆன அணிகலன்களை சூட்டினாள். குமாரசுவாமியை முத்தால் ஆன அணிகலன்களால் தரிசித்த தேவர்கள் இன்று முதல் இவர் முத்துக்குமார சுவாமி, எம் ஐயன் முருகையன், இனி முத்தையன் என்று போற்றினர். இதுதான் முருகன் முத்தையனான வரலாறு. மற்றும் முத்தமிழுக்கும் தலைவனான முருகனை, சங்கத்தமிழின் தலைமை புலவனான முருகனை அக்காலத்தில் முத்தமிழ் ஐயன் என்று அழைத்ததே முத்தையன் என்றும் ஆகியிருக்கலாம். வேலூரில் முத்தையன் ஆகிய நீ எனக்கு அருள் புரிவாயாக என்று வேண்டுகிறார். அத்துடன் முருகனுடைய பல்வேறு பெயர்களையும் கூறி அழைக்கிறார். உலக குருநாதனான சிவபெருமானுக்கு பிரணவம் உபதேசித்தவன் முருகன். குருவுக்கும் உபதேசித்த மேலான குரு என்பதால் குருபரன் என்றனர். குருநாதனாகவும் மேலான பரம்பொருளாகவும் விளங்குபவன் குருபரன். முருகு என்றாலே அழகுதான். அழகான சோலை சூழ்ந்த திருமுல்லை வாயிலை சுந்தரர் முருகமர் சோலை சூழ் திருமுல்லை வாயில் என்கிறார். அழகு தெய்வமான ஐயனை முருகையன் என்றனர். அவனுடைய வடிவில் மட்டுமன்றி வீரம், கருணை, புகழ், கொடை அனைத்திலும் அழகை காணலாம். சிவபெருமானை வேதங்கள் ஐயா என ஓங்கி அழைக்கின்றது என மணிவாசகப் பெருமான் சிவபுராணத்தில் கூறுகிறார். சிவக்கொழுந்தான முருகனையும் தமிழ் மக்கள் முருகையா என ஓங்கி அழைக்கின்றனர். இப்பாடலின் தொடர் விளக்கத்தை நாளைய நிகழ்வில் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் முத்துக்குமரனே முழுமுதல் என்ற பாடலின் விளக்கத்தின் முதல் பகுதியை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.